Myv3ads தோழமைகளுக்கு வணக்கம். நீண்ட நாள் கழித்து உங்களை சந்திக்கிறதும் உங்ககிட்ட பேசுகிறதும் மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்குங்க. ஸோ இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கு காரணம் என்ன? இப்போ எழுபத்தி ஒரு டேரக்டர்ஸ்க்கும் பெயில் கிடச்சிருக்கு. ஸோ அந்த பெயில் கிடைச்சதுக்கப்புறம் ஏன் இன்னும் எந்த ஒரு அப்டேட்டும் வரலை? ஸோ அந்த மாதிரி சில சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்கிறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது இல்லை சந்தேகம் வந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இல்லை அடுத்த வீடியோவில் அதுக்கான பதிலை நான் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இப்போது Myv three நிறுவனத்தை பற்றியும் Myv three ஆட்ஸை பற்றியும் ப்ராடக்டை பற்றியும் சரி பேமெண்ட்டை பற்றியும் சரி இந்த மாதிரி தகவல்கள் வந்து சமூக வலைத்தளங்கள், அதாவது யூடியூப் ஆகட்டும் ஃபேஸ்புக் ஆகட்டும் மற்ற வலைத்தளங்களாகட்டும், ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு வலைத்தளத்துலேயுமே இதற்கான அப்டேட் கிடையாதுங்க. ஸோ பழைய நண்பர்கள் நிறைய பேர் Myv three ஆட்ஸை பற்றி போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ கூட அவர்கள் யாருமே Myv three ஆட்ஸை பற்றி போடுறதே இல்லை. இதுக்கான காரணம் ஒன்றே ஒன்று தாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு போன வீக்கில் Myv three ஆட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா வக்கீல் மூலயமா ஒரு நியூஸ் ஒன்று, ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க. அந்த அறிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, Myv three ஆட்ஸை பற்றி சொல்கிற மற்ற யூடியூபர்ஸ் அவங்க வந்து அவங்களுடைய கருத்துக்கள் மட்டுமே, Myv three official வெப்சைட்லேயும் எம்டி ஃபோரம் சேனல்லையும் சொல்கிறது மட்டும்தான் Myv three ஆட்ஸை பற்றி சொல்கிற விஷயங்கள் அனைத்தும் உண்மை, மற்றவங்க சொல்கிறது எல்லாமே அவங்களுடைய கருத்து கணிப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் Myv three ஆட்ஸை பற்றி யாராவது எதிராக பேசியிருந்தாங்கன்னா அவங்க மேலே வழக்கு தொடுக்கிறதா அந்த மாதிரி ஒரு நியூஸும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்கு பயந்துட்டு தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீடியோஸ் போடுறவங்க எல்லாருமே ரொம்ப கம்மியாகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் கரெக்டாக நீங்களே சொல்லுங்கள். இப்போ அவங்க சைடு, அதாவது எம்டி சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெப்சைட்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி எம்டி ஃபோரம் சேனல்லையும் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்க மாட்டாங்க. நமக்கு டைரக்டர்ஸ் மூலியமாவோ இல்லை வக்கீல்ஸ் மூலியமாவோ இல்லை வேறு நபர்கள் மூலியமாவோ நமக்கு ஒரு சில தகவல் கிடைக்கும் போது அதை பற்றி நம்ம மக்களுக்கு தெரியப்படுத்தும் போது தான் அவங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை வருங்க. இப்போ எந்த ஒரு தகவலுமே இல்லாமல் மயான அமைதியாக இருந்தால் எல்லாருக்குமே என்ன தோணும்? அவ்வளோதான், மூடிட்டு போயிட்டாங்க, இதோட முடிஞ்சது, அதனால தான் அப்டேட் எதுவும் வரல அப்படின்னு நினைப்பாங்க. பட் அவங்க அஃபிஷியலாக வெளியே சொல்கிற வரைக்கும் மக்களால் பொறுமை காத்துட்ருக்க முடியாதுங்க. ஸோ இந்த மாதிரி நாங்கள் பாசிட்டிவாக தகவல் தரதுனால மட்டும்தான் மக்களாகிய நீங்கள், அதாவது Myv three உறுப்பினர்கள் அனைவருமே இவ்வளோ நாட்கள் இவ்வளோ மாதங்கள் பொறுமை காத்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி நியூஸ் எதுவுமே வராமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக Myv three ads உறுப்பினர்கள் எப்போவோ கொந்தளிச்சிருப்பாங்க, எப்போவோ சில முடிவுகளும் எடுத்திருப்பாங்க. Myv three ஆட்ஸை பற்றி பேசக்கூடாது, எந்த ஒரு தகவலும் சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்றவங்களுக்கு ஒரே ஒரு தகவல் மட்டும்தாங்க. இப்போது நாங்களும் எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம இருந்து Myv three ஆட்ஸ்லேருந்து அப்டேட் வரும் வரும்னு சொல்லி எத்தனை நாள் காத்துட்ருப்பீங்க, எவ்வளோ மாதம் நீங்கள் காத்துட்ருப்பீங்க சொல்லுங்கள். ஸோ ஏதோ ஒரு அப்டேட், அதாவது நமக்கு கிடைக்கிற தகவல் போலியாக இல்லாமல் உண்மையான ஒரு சில தகவல்கள் மக்களுக்கு போய் சேர்ந்தால் அவங்களுக்கு ஒரு கொஞ்சமாவது நம்பிக்கையாக இருக்கும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தில் தான் வீடியோவும் பதிவிடப்படுது, சில தகவல்களும் உங்களோட பகிர்ந்துக்கப்படுது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே Myv three adsக்கு எதிராக போராட கிடையாது, அதற்கு எதிராகவும் செயல்பட கிடையாது, வி தேவையற்ற குழப்பங்களும் இங்கே யாரும் பண்ண கிடையாதுங்க. ஸோ இதுலேருந்து மெயின் விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு அப்டேட் கம்பெனி சைட்லேருந்து கொடுத்தா Myv three ads உறுப்பினர்கள் அனைவருக்கும், அதாவது எவ்வளோ லட்சம் பேர் இருக்காங்களோ அத்தனை லட்சம் பேருக்குமே இது ஒரு பயனுள்ள தகவலாக அமையுங்க. ஸோ நீங்கள் ஏதோ ஒரு அப்டேட் கொடுங்க, கொடுத்துக்கிட்டே இருங்க. அஃபிஷியல் வெப்சைட்டில் போடுங்க, இல்லை எம்டி ஃபோரம் சேனலில் போடுங்க. ஸோ ஏதோ ஒரு அப்டேட் கொடுக்கறதுனால மக்களுக்கு இன்னும் Myv three ads மேலே நம்பிக்கை இழக்காமல் இருப்பாங்க. ஸோ இதனுடைய தாழ்மையான வேண்டுகோளாக எடுத்துக்கலாம். இனிமே வரப்போகிற காலங்களில் Myv three ads மக்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கேட்குற உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் Myv three adsக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் தெரிவிங்க உங்கள் சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்குது, ஆதரவு எந்த அளவுக்கு கொடுக்குறீங்க, இன்னும் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்ற விஷயத்த மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். அடுத்த வீடியோவில் முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இந் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு வீடியோ மட்டும்தான். ஸோ அடுத்த வீடியோவில் நம்மளுக்கு ஏதாவது அப்டேட் கிடைச்சதுன்னா கிடைச்சிருக்கு, அதை நான் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்.